ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துட்டு நம்ம பதிவு வந்து எதை பற்றினது அப்படின்னா வித்தியாசமான ஒரு பதிவாக தான் இருக்கும். உங்களை பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேர்த்துக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். வாசலை வந்து கோலம் போடுற இல்லைங்க. இந்த கோலம் போடுறது வந்துட்டு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் காலையில் எந்திரிச்சோன்னா கோலம் போடணும். இது வந்து சாஸ்திரம், சம்பிரதாயம். கோலம் போடுறது வந்து நல்லது, வீட்டுக்கு, அந்த குடும்பத்துக்கு நல்லது. இந்த மாதிரி தான் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் பெரியவங்களாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கோலம் போடாத வீடு ஒரு வீடா, காலங்கத்தை அஞ்சு கோலம் போடாமல் இருக்கா பாரு, இதெல்லாம் ஒரு பொம்பளையா, இப்படிலாம் பேசுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஏன்னா அந்த கோலம்ங்கிறது அந்த வீட்டுக்கு நல்லது அப்படிங்கிறத மீறி ஒரு பாதுகாப்பு அரணாக வந்துட்டு அந்த கோலம் வந்து இருக்குமா. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது தான் கோலம். அந்த மாவு பச்சரிசி மாவில் தான் ஊர் பக்கம்லாம் கோலம் போடுவாங்க. அந்த கோலத்தை வந்துட்டு வாயிலா ஜீவன்கள் இந்த எறும்பெல்லாம் வந்து சாப்பிடும்போது நம்ம கர்மாக்கள் வந்து அந்த கோலத்தின் மூலமாக வந்து அழியுது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சித்தர்களும் பெரியவங்களெல்லாம் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. இந்த கோலத்துக்கும் சனி பகவானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதா இன்றைக்கி நம்ம வீடியோவில். சனி பகவான் அப்படின்னு சொல்லும் போது எல்லாத்துக்கும் கொஞ்சம் லைட்டாக ஐயோ அவரா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஏன்னா அந்த மனுஷன் வந்து சாதாரண ஒரு ஆள் கிடையாது. சிவாம்சம் பொருந்திய சனி ஈஸ்வரனாக அவர் இருக்கார். அவர் வந்து நியாயத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு நீதிமானாகத்தான் வந்து சனீஸ்வரன் வந்திருக்கார். சனீஸ்வரர் வந்து ஒருத்தரோட லைஃப்பில் வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னாலே பர்சனலாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்தது, அதாவது ஒரு பயந்த சுபாவமாக சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்துட்டே இருக்கிறவங்க, ஐயோ இதெல்லாம் நம்ம எப்படி செய்ய போகிறோம், இப்படி எல்லாத்துக்கும் பயப்படுற ஒரு ஆளாக இருக்கிறவங்க கூட ஒன்ஸ் சனீஸ்வர பகவான் அவங்க லைஃப்பில் என்ட்ரி ஆயிட்டாங்க அப்படின்னா, என்ட்ரி ஆகிறதுனா சாதாரண என்ட்ரி கிடையாது. உங்கள் வீட்டடி எங்கள் வீட்டடியாக இருக்காது, என்ன அடி அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அவரோட அடி. அந்த அளவுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. உடம்புல உயிர் மட்டும்தாங்க இருக்கும். அந்த உயிரை கூட நம்ம நினச்சா கூட விடணும்னு நினச்சாலும் முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய் நம்மளை விட்டுருவார். இது வந்து ஒரு வகையான சோதனை. இந்த சோதனையை பார்த்துட்டவங்க அதுக்கப்புறம் லைஃப்பில் என்ன வந்தாலும் பயப்பட மாட்டாங்க. சொல்லப்போனால் நானும் அதெல்லாம் கடந்து அந்த மாதிரி அந்த பயங்கரமான அடியெல்லாம் இருக்குல்லையே அதெல்லாம் வாங்கி ஒரு ஸ்டேஜில் வந்து உட்காரும் போது இப்போ மனசு எப்படி இருக்குன்னா, இதை விட பெருசெல்லாம் பார்த்துட்டோம், இது என்ன பெரிய பிரச்சனை, வரும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனசு நமக்கு ஒரு பக்குவத்தை வந்து கொண்டு வந்து கொடுத்துருவார் சனீஸ்வர பகவான். அந்த பக்குவம் வந்து அடையிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு மெச்சூரிட்டிங்க. நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்து வைக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் கேர்ஃபுல்லாக பண்ணுவோம். ஒரு ஒரு விஷயத்தையும் சக்ஸஸாக கொண்டு போகிறதுக்கான ஒரு கான்ஃபிடென்ட் நமக்குள்ளே வந்துடும். ஸோ அதுதான் சனீஸ்வரனோட வேலையே. இது வந்து ஒரு நல்லதும் கூட. அப்பேற்பட்ட சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா போகாத ஒருத்தங்களோட லைஃபுங்க அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. போகாத நபர்ன்றவங்க இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா கண்டிப்பாக ஒரு ஒருத்தர் லைஃப்லையும் கண்டிப்பாக போய் நின்றுவார் அவர். அப்பேற்பட்ட சனீஸ்வரன் வந்துட்டு பாதிப்பை கொடுத்தாலும் அது பெரிய அளவு நமக்கு பாதிக்காமல் இருக்கணும், அவரே வந்து நமக்கு துணையாக வந்து நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்காக தான் இந்த சொல்ல போகிற பரிகாரமே.
இது வந்துட்டு என்னென்னா கோலம் போடுறது, கோலம்னு சொல்லுவாங்க. கோலம் போடுறது மீன்ஸ் நம்ம வாசலில் கோலம் போடுறது ஒரு வகை. பட் நவகிரக கோலம் அப்படிங்கிறது இருக்கும். அது வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த நவகிரக கோலத்தை வந்துட்டு நம்ம டெய்லி எல்லாம் வாசலை வந்து போட்டுட்ருக்க முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அது வந்து நம்ம போடுறதுங்கிறது நமக்கு நார்மலாக முடியாது. பட் நவகிரக கோலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆன்லைனில் வந்து கிடைக்கிது. அமேசானில், ஃப்ளிப்கார்ட்லாம் உங்களுக்கு நவகிரக கோலம் அந்த ஸ்டிக்கர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பூஜை ஸ்டோர் போனீங்கன்னா, பூஜை ஸ்டோர்லாம் போய் கேட்டிங்கன்னா அங்கே வந்து நவகிரக கோலம் வந்து விற்றுட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விற்றுச்சுன்னா அதை வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஒரு சனிக்கிழமையும் இந்த நவகிரக ஸ்டிக்கர் நீங்கள் வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் கீழே தரையில் வந்து ஒரு ஓரமாக வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? தரையில் ஒட்டி வச்சுக்கலாம். இல்லைனாலும் கூட நீங்கள் தரையில் ஒட்டி வைக்க சங்கடமாக இருக்குது, ஏன்னா கால் படும் நடந்துட்டுருக்க இடம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அட்டையில் கூட வாங்கி நீங்கள் இந்த ஸ்டிக்கரை வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த நவகிரக கோலம் வந்துட்டு கம்பல்சரி ஒரு ஒருத்தர் வீட்லேயும் வந்து இருக்கும். ஏன்னா நவகிரக ஃபோட்டோ வந்து நவகிரகங்களோட விக்கிரகமோ இல்லை அவங்களோட உருவப்படமோ ஃபோட்டோ வந்து நம்ம வச்சுக்கக்கூடாது. அதனால நவகிரக கோலம் நம்மக்கிட்ட இருக்கிறது நவகிரகங்கள் நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு சமம். அவங்களோட ஆசைகளும் ஆசீர்வாதங்களும் நமக்கு வந்து நம்ம கூட துணையாக இருக்கும். அதனால அந்த நவகிரக கோலம் ஸ்டிக்கரை வாங்கி இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி வாங்கி வீட்டில் வச்சுட்டு ஒரு ஒரு சனிக்கிழமையும் காலையில் எந்திரிச்ச உடனே, அப்படி இல்லைன்னா ஈவினிங் நீங்கள் விளக்கு வைப்பீங்க இல்லையா, ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே விளக்கு வைப்பீங்க. அந்த விளக்கு வைக்கிற டைம் ஆச்சு நவகிரக கோலங்களுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறது அந்த குடும்பத்தில் பெரிய அளவு பாதிப்புகளெல்லாம் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், அது வந்து சனியோட ஆதிக்கம் இருக்கிற நபர்களுக்கு மட்டும்தான் உதவி செய்யும் அப்படி கிடையாது. அந்த ஃபேமிலியவே பாதுகாக்கும். அந்த ஃபேமிலிக்கே ஒரு துணையாக இருந்து நல்ல விஷயங்கள் நிறைய வந்து செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் இந்த நவகிரக ஸ்டிக்கர் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு அர்ச்சனை செய்கிறதுங்கிறது ஒரு பழக்கம் இருக்குது. நவகிரக ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, நவகிரக கோலங்களுக்கு அர்ச்சனை பண்ணணும். இது வந்து எப்படின்னா குங்குமத்தால் வந்து அர்ச்சனை பண்ணணுங்க. நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய குங்குமம் இருந்துச்சுன்னா அதையே எடுத்து சனீஸ்வரனுடைய ஒரு மந்திரம் இருக்குது. சனி பகவானுடைய ஒரு மந்திரம் போதும் நவகிரகங்கள் எல்லாருக்குமே. இவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு வகையான மந்திரம் இருந்தாலும் கூட நவகிரக கோலத்துக்கு இந்த ஒரு மந்திரமே எல்லாத்துக்கும் பொதுவானது அப்படிங்கிற மாதிரி இது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மந்திரத்தை வீட்டில் யாராவது பெரியவங்களோ இல்லை சின்னவங்களோ யார் வேணாலும் வந்து சொல்லலாம். இந்த மந்திரத்தை ஒரு ஏழு முறை, சரிங்களா, ஏழு முறை மட்டும் சொன்னால் போதும். வாரத்தில் ஒரு வாட்டி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சால் போதும். எப்படி அந்த மந்திரத்தை சொல்கிறது, அது என்ன அந்த மந்திரம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துறேன். இந்த வழிபாடு பண்ணுறவங்க கம்பல்சரி வந்துட்டு அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு நாள் முழுக்க யார் செய்கிறீங்களோ அவங்க சாப்பிடாம இருந்தால் போதும், சரிங்களா? சாப்பிடக்கூடாது, தீட்டு இல்லாமல் சுத்தமாக வந்து செய்யணும். ரொம்ப ரொம்ப மகத்துவமான ஒரு விஷயங்க இது. ஏன்னா அந்த குடும்பத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்ல விஷயத்த செய்யுமா இந்த சனீஸ்வர மந்திரம். நவகிரக கோலங்களுக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்குது. அதனால இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறக்காக தான் இன்னைக்கு இந்த முறை வந்து சொல்லியிருக்கேன். இதுதாங்க இந்த மந்திரம். இது வந்து எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஓம் பிரம் பிரீம் புரோம் சஹ சனைச்சராய நமக. இது வந்து சனீஸ்வர பகவானுக்குரிய மந்திரம். இந்த மந்திரத்தை ஏழு முறை சொன்னாலே போதும். வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு டென் மினிட்ஸ் தாங்க டைம் எடுக்கும். ஒரு டென் மினிட்ஸில் ஒரு ஏழு முறை ஜஸ்ட் இந்த மந்திரத்தை குங்குமத்தால் அந்த கோலத்து மேலே நம்ம அர்ச்சனை பண்ணணும். அந்த நவகிரக கோலம் வாங்கி ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுக்கோங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது மேலே குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். இதில் வந்துட்டு இன்னொரு விஷயம் கூட பண்ணணுங்க. இங்கே பாருங்கள், நவகிரக கோலம் வந்து ஒட்டி வச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு தீபம் வந்து வைக்கணும். அது வந்து இரண்டு திரி போட்ட தீபம், ஒரு விளக்குல ரெண்டு திரி வந்து போடணும். சரிங்களா? இது எப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது நார்மல் ஒரு அகலில் வந்து ஒரு முகம் மட்டும்தான் இருக்கும், ஒரே ஒரு வாய் இருக்கும். அதில் நீங்கள் ரெண்டு திரி போட்டு கூட நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பஞ்சமுக விளக்கு உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா, ஐந்து முகம் கொண்ட அந்த விளக்கு கிடைக்கும். அந்த விளக்குல ரெண்டு முகத்தில் ரெண்டு திரி போட்டு நீங்கள் பண்ணலாம். ஒரே விளக்குல ரெண்டு திரி போடணும் ஆனால். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் போடுற வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த விளக்கு வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. அதாவது நீங்கள் அந்த மந்திரம் ஒரு ஏழு முறை சொல்லணும்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஏழு முறை சொல்லி முடிக்கிற வரை கூட இந்த தீபம் இருந்தால் போதும். ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த தீபம் அணையாமல் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் ஒரு பூ வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த விளக்கை எடுத்து வச்சுக்கலாம். எப்பெல்லாம் நவகிரக கோலத்துக்கு அர்ச்சனை பண்ணுறீங்களோ சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ணணும். அந்த டைமில் இந்த தீபம் வச்சா போதும். சரிங்களா? அதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் ஒரே விளக்கில் ரெண்டு திரி போட்டு இந்த வழிபாடுங்கிறது இதற்கு மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், மற்ற எதுக்கும் வந்து பண்ண வேண்டாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த பிக்சர் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும்னு சொல்லிட்டேன். இதை எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறத சொல்லிட்டேன். வீட்டில் இருக்கவங்க யாராவது ஒருத்தர் சனிக்கிழமை சனிக்கிழமை கம்பல்சரி செஞ்சுட்டு வாங்க. நிறைய குடும்பங்களில் நல்லதே நடக்காமல் இருக்கும். நிறைய விஷயங்கள் தேங்கி நிற்கிற மாதிரி இருக்கும், தடைப்பட்டு நிற்கும். அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த மெத்தட் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு செஞ்சுட்டு வாங்க. சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.